மாம்பழம் ஏற்றுமதி நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லி நானே நிறைய வீடியோ போட்டிருந்தேன். நல்லா தான் இருந்தது. ஆனால் கடைசியில் கையில் ஒன்றுமே மிஞ்சலை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சுண்டக்காய் காப்பணம் சுமக்கூலி முக்கா பணம்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, கிட்டத்தட்ட அந்த கதை தான் மாம்பழம் எக்ஸ்போர்ட்டில் இந்த தடவை ஆயிருக்குது. உலகத்தில் பல நாடுகளில் பெரிய டிமாண்ட் இருந்தது, பெரிய அளவில் போட்டி போட்டு வாங்கினாங்க. ரெட் சீ கிரைசஸ்னால டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்படின்றது இதுவரை இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. ஒரு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து நமக்கு ஷிப்பிங் காஸ்ட்டே வந்து ஆகுது. வெரி நெ நெய்பரிங் கண்ட்ரீஸ்க்கே நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் மாம்பழத்தோட விலை பார்த்திங்கன்னா சர்வதேச நாடுகளில் பதிமூணு டாலர்லேருந்து பதினஞ்சு டாலர் வரைக்கும் ஒரு கிலோ வந்து விற்கக்கூடிய சூழலுக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் மாம்பழம் விற்பனையான விலையை விட, குறிப்பாக போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது அமெரிக்காலலாம் பார்த்திங்கன்னா போன வருஷம் விற்பனையான விலையை விட முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது சதவீதம் அதிகமான விலைக்கு இந்திய மாம்பழங்கள் வந்து விற்கப்பட்டிருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமானது தான். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா கடைசியில் முழுக்க முழுக்க இந்த லாபத்தை பெரும்பகுதி இந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ், ஷிப்பிங் கம்பெனிஸே வந்து சாப்பிட்டாங்க. இதுதான் கடைசியில் வந்த ரிசல்ட். வழக்கத்தை விட மேங்கோ கல்டிவேஷன் வந்து இந்த தடவை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மாதிரி பெரிய அளவில் கல்டிவேஷன் வரல அப்படின்றது தான் உண்மை. நாம் எதிர்பார்த்த அளவுக்கு வரல, ஆனால் கொஞ்சம் அதிகமாக வந்திருந்தது. அதே நேரத்தில் உலகத்தில் பல நாடுகளில் இந்திய மாம்பழங்களுக்கு பெரிய டிமாண்ட் இருக்குன்னு பார்த்தோம். அந்த டிமாண்ட் அப்படியே இருந்தது. பல நாடுகள் வந்து விலை ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு இந்திய மாம்பழங்களை வாங்க ஆரம்பித்தாங்க, குறிப்பாக அமெரிக்கா. அப்படி வாங்கப்பட்ட மாம்பழங்கள் அதிக விலைக்கு விற்கப்பட்டது. கடைசியில் பார்த்தா மாம்பழத்தை உற்பத்தி பண்ண விவசாயியோ அல்லது ஏற்றுமதி பண்ண ஏற்றுமதியாளரோ பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கலை. இதுதான் நிதர்சனம். இதுக்கெல்லாம் எப்போ ஒரு முடிவு வரும் அப்படின்னா, இந்த ஷிப்பிங் கம்பெனிஸ் வந்து இந்த ரெட் சீ கிரைசஸ் அது இதனால் வந்து நிறைய இந்த ப்ரைஸ் ஹைக்கை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது எல்லாம் என்றைக்கு கட்டுக்குள்ளே வருதோ அன்னைக்கு தான் வந்து இந்த மாம்பழ ஏற்றுமதி மட்டும் இல்லாமல் மற்ற பல கமாடிட்டிஸ் ஏற்றுமதியில் ஒரு நல்ல லாபத்தை நம்ம சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லாத வரைக்கும் நான் முதல்ல சொன்ன பழமொழி தான். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.